Let the world hear his voice. எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள் தானே மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சில ஆண்டுகளுக்கு முன்பு சீன தேசத்தை டெய்லருடைய சரித்திரத்தை பற்றி எழுத ஒரு எழுத்தாளரை நியமித்தது அவரை பற்றிய உண்மையை மறைத்து அவதூறான காரியங்களை எழுத வேண்டும் என்று அவர் பணிக்கப்பட்டார் சீன தேசத்திற்கு வந்து நற்செய்தியை பரப்பிய ஹட்ஸன் டெய்லருடைய நன்மதிப்பை வரலாற்றிலிருந்து நீக்க வேண்டும் என்பதுதான் கம்யூனிச ஆட்சியாளர்களின் நோக்கம் அதற்காகவே நியமிக்கப்பட்ட அந்த எழுத்தாளர் ஹட்சன் டெய்லர் சீன தேசத்தில் செய்த பணிகளை பற்றிய ஆராய்ச்சியை தொடங்கினார் ஆராய்ச்சியை ஆரம்பித்ததும் ஹட்சன் டெய்லரின் பரிசுத்தம் தேவனுக்கு பயந்த வாழ்க்கை அவருடைய சமுதாய தொண்டுகள் போன்றவற்றை அறிந்தார் அந்த எழுத்தாளர் ஹட்ஸன் டெய்லரின் வாழ்க்கையால் மிகவும் தொடப்பட்டார் உண்மையான மனசாட்சியோடு ஹட்ஸன் டெய்லரை பற்றி அவதூறாக எழுத அவரால் முடியவில்லை அரசு தன்னை கொன்றுவிடும் என்று அறிந்திருந்தும் தன் பேனாவை கீழே தூக்கி போட்டுவிட்டு நாத்திகத்தில் தனக்கிருந்த நம்பிக்கையை கைவிடுவதாக அறிவித்தார் ஏசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சிகராக ஏற்றுக்கொண்டார் ஆம் பிரியமானவர்களே மறித்தும் பல ஆண்டுகள் கழித்து ஹட்ஸன் டெய்லருடைய வாழ்க்கை பலருடைய வாழ்வில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அநேக ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆம் போன்ற பரிசுத்தவான்கள் மறித்தும் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஏசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறும் வேதமும் பொய் என்று நிரூபிக்கும்படி பணிக்கப்பட்ட அநேகர் கிறிஸ்துவின் அன்பினால் தொடப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆம் ஏசு கிறிஸ்துவைப் போலவே அவரை ஏற்றுக்கொண்டவர்களின் வாழ்க்கையும் பிறரால் பாராட்டப்படுவதாகவும் பின்பற்றப்படக்கூடியதாகவும் அமைய வேண்டும் தேவனே எங்களையும் அவ்வாறு மாற்றும் என்று கேட்போமா காட் பிளஸ் யூ ஹேவ் அ குட் டே